21ஆம் நூற்றாண்டு இந்தியாவின் நூற்றாண்டாக திகழும் என பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஆந்திராவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள அவர் கர்னூல் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 13,430 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியதுடன் நிறைவடைந்த திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். இதில் தொழில், மின்சார பகிர்மானம், சாலை மேம்பாடு, ரயில்வே, பாதுகாப்பு தளவாட உற்பத்தி, பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு உள்ளிட்ட துறைகள் இடம்பெற்றுள்ளன. விழாவில் பேசிய பிரதமர் narendramodi, 21ஆம் நூற்றாண்டு 140 கோடி இந்திய மக்களின் நூற்றாண்டாக இருக்கும் என்றார். மத்திய மாநில அரசுகளின் ஒத்துழைப்பால் ஆந்திர மாநிலம் பெரும் வளர்ச்சி கண்டிருப்பதாக கூறினார். குறிப்பாக சாலை உள்கட்டமைப்பு வசதி மேம்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு கேந்திரத்தை ஆந்திராவில் அமைக்க கூகுள் நிறுவனம் திட்டமிட்டிருப்பதாக தெரிவித்த பிரதமர், இந்த திட்டம் இந்தியாவிற்கு மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு சேவை புரியும் என்றார். இந்தியாவிற்கு 3 நாள் பயணமாக வந்துள்ள பிரேசில் துணை அதிபர் ஜெரால்டோ ஆல்க்மின் இன்று புதுதில்லியில் குடியரசு துணைத் தலைவர் CP ராதாகிருஷ்ணனை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்றன. பிரேசில் துணை அதிபரின் வருகை இருதரப்பு வர்த்தகம் மற்றும் முதலீட்டை மதிப்பாய்வு செய்யவும், புதிய துறைகளை அடையாளம் காணவும், பன்முக கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்தவும் ஒரு வாய்ப்பாக இருக்கும் என வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பயங்கரவாதம், குற்றம், ஊழல் ஆகியவற்றில் எவ்வித சமரசத்திற்கும் இடமில்லை என்பதே மத்திய அரசின் கொள்கை என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் தப்பியோடிய குற்றவாளிகளை இந்தியாவிடம் ஒப்படைப்பதில் உள்ள சவால்கள் மற்றும் உத்திகள் மாநாட்டில் உரையாற்றிய அவர், சட்டத்தின் கீழ் தப்பியோடிய குற்றவாளிகள் அனைவரையும் இந்தியாவிற்கு திரும்ப அழைத்து வர வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்கப்பட வேண்டுமென வலியுறுத்தினார். கடுமையான அணுகுமுறைகளை கையாண்டு குற்றவாளிகளை கொண்டு வந்து நம்முடைய சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டியது கட்டாயம் என்றும் குறிப்பிட்டார். பிரதமர் narendramodi யின் சீரிய தலைமையின் கீழ் சட்டங்களை பலப்படுத்தியதன் வாயிலாக எல்லைகளில் பாதுகாப்பை உறுதி செய்யும் நாடாக இந்தியா முன்னேறி வருவதாக அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். ஐக்கிய நாடுகள் சபையை சீரமைக்க ஐநா உறுப்பினர்களிடையே வலுவான விருப்பம் உள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் படை பங்களிப்பு நாடுகளின் தலைவர்கள் மாநாடு புதுதில்லியில் நடைபெற்று வருகிறது. அதில் பேசிய அமைச்சர் ஜெய்சங்கர், உலகில் உள்ள நாடுகள் ஒரு பெரிய நோக்கத்திற்காக ஒன்றுபடும் போது நாம் என்ன சாதிக்க முடியும் என்பதற்கு ஒரு சான்றாக அமைதி காக்கும் படையினர் இருந்து வருவதாக தெரிவித்தார். பன்முகத்தன்மையின் கலங்கரை விளக்காக அவர்கள் விளங்குவதாகவும் தெரிவித்தார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர மற்றும் நிரந்தரமற்ற உறுப்பினர் பிரிவுகளின் விரிவாக்கம் உள்ளிட்ட சீர்திருத்தங்களை மேற்கொள்ள ஐநா உறுப்பினர்களிடையே வலுவான விருப்பம் உள்ளதாக குறிப்பிட்ட அமைச்சர், ஆனால் இந்த விவகாரத்தில் இதுவரை எந்த முன்னேற்றமும் இல்லை என்றும் வரலாற்று அநீதிகள் இன்னும் தொடர்கின்றன என்பதை தான் வருத்தத்துடன் தெரிவிப்பதாகவும் கூறினார்.
உலகில் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரமாக கடந்த 4 ஆண்டுகளாக இந்தியா நீடிப்பதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இந்தியா பிரேசில் தொழில் உரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், பிரேசில் குடியரசு துணைத் தலைவர் ஜெரால்டோ ஆல்க்மின் தலைமையிலான குழுவினர் இந்திய வருகை இரு நாடுகள் இடையிலான நட்புறவுக்கு பலமான அடித்தளத்தை அமைக்கும் என்றார். உலக நாடுகளுடன் ஒத்துழைப்பு, நீடித்த வளர்ச்சி, பரஸ்பர மரியாதை உள்ளிட்டவற்றை அடிப்படையாக கொண்டு உருவாக்கியுள்ள இந்தியா பிரேசில் இடையிலான நட்புறவு மிக ஆழமானது என்றும் குறிப்பிட்டார். பல்வேறு நாடுகளுடன் இந்தியா மேற்கொண்டுள்ள தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் இந்தியாவின் வளர்ச்சிக்கான நம்பிக்கையை பிரதிபலிப்பதாகவும் அமைச்சர் பியூஷ் கோயல் பெருமிதம் தெரிவித்தார். இலங்கையிடமிருந்து கச்சத்தீவை மீட்கவும் சிறைபிடிக்கப்பட்டுள்ள மீனவர்களை மீட்கவும் இந்தியா வந்துள்ள இலங்கை பிரதமரிடம் வலியுறுத்த வேண்டுமென பிரதமர் narendramodi யை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் எழுதியுள்ள கடிதத்தில், இலங்கை பிரதமர் 3 நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ளதை சுட்டிக்காட்டியிருப்பதுடன், இந்த பயணம் பாக் விரிகுடாவின் பாரம்பரிய மீன்பிடி பகுதியில் இந்திய மீனவர்கள் எதிர்கொள்ளும் தொடர்ச்சியான பிரச்சினைகளை தீர்க்க ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்கியிருப்பதாக கூறியுள்ளார். 2021ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை 1482 மீனவர்கள் 198 மீன்பிடி படகுகளும் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டிருப்பதால் மீனவர்கள் பெரும் துயரத்தை அனுபவித்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சினைகளை தூதரக நடவடிக்கைகள் மூலம் தீர்க்க மத்திய அரசு முன்வர வேண்டுமென பலமுறை கோரிக்கை வைத்திருப்பதை முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.